Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இங்கே சூப்பரான ஒரு குக்கர் cake தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி எளிமையான முறையில் சூப்பராக செஞ்சிடலான்னு பார்க்கலாம். இந்த குக்கர் cake செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு குட்டி குக்கர் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கோதுமை மாவு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து காய்ச்சி ஆற வச்சா நல்லா பால், திக்கான பால் ஒரு கால் கப்பு, அதே மாதிரி கால் கப் வந்து தயிர். நான் இன்றைக்கி முட்டை சேர்க்கறனால தயிர் சேர்த்துருக்கேன். அப்படி நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பமாக இருந்தால் ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதோட வந்து சுகர் வந்து முக்கால் பாகத்தை விட கொஞ்சம் அதிகமாக சுகரையும் சேர்த்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஒரு கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில், அதோட வந்து ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு ட்ராப்ஸ் வந்து எசன்ஸ், எந்த எசன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதோட வந்து இப்போ வந்து ஜலிச்சிக்கலாமா மாவை. இது வந்து கோதுமை மாவு வந்து நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா ஜலிச்சு செய்ய உடனே cake நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். அதனால் ஜலிச்சுக்கிறது கண்டிப்பாக ஜலிச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து ஜலிச்சுக்கோங்க. இது மாதிரி வந்து குட்டி குட்டியாக பார்த்தீங்களா லம்ஸ் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா cake வந்து பொங்கி நல்லா வராது. அதனால தான் இது மாதிரி நம்ம ஜலிச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் இது மாதிரி ஒரு மரக்கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு வந்து பேட்டர் கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, அதோட ஒன்றா ஒரு கால் கப்பு பால் சேர்த்துக்கிட்டேன். டோட்டல் வந்து எனக்கு அரை கப்பு பால் தேவைப்படும் இந்த இதுக்கு. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒரு சைடாக ஃபுல்லாக வந்து இது மாதிரி கட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி ஆகட்டும். அதோட அந்த குட்டி குக்கர் சொன்னேன் இல்லையா, இப்போ நம்ம வீட்டில் வந்து பட்டர் பேப்பர் வந்து இல்லை, அப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கினா ஒயிட் ஷீட் இருக்கும் இல்லையா, white paper A four sheet, அதை வந்து இது மாதிரி மடிச்சுட்டு இப்படி பின்னாடி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா ரவுண்டாக சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி எண்ணெய் தடவிட்டேன். அதோட வந்து சரி இது மாதிரி காட்டணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதோட மறுபடியும் எண்ணெயை நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அடியெல்லாம் பிடிக்காமல் வரணும் இல்லையா, அதனால் இப்போ இந்த பேட்டர் ஃபுல்லாக ஊற்றிடலாம். இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி இருந்தால் தான் cake நல்லா சாஃப்டாக இருக்கும். அதோட ஃபுல்லாக எல்லா மாவையும் எடுத்து ஊற்றிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம டேரெக்டாக குக்கரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறோம். ஸோ வந்து குக்கர் விசிலை மட்டும் நினைவாக எடுத்துருங்க. இது நல்லா ரெண்டு வாட்டி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாவை. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எல்லாம் நல்லா வந்து வெளியே போயிட்டு நல்லா கரெக்டாக வந்து சமமாக ஆகிறதுக்கு ஒரு ம இதே மாதிரி ஒரு மர ஸ்பூன் வச்சு இப்படி நல்லா கரெக்டாக சமப்படுத்தி விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா அடுப்பை நல்லா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்துடலாம். அதோட கேஸ் கட் இருக்கட்டும். அதோட மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இப்போ வந்து வெறுமனே வைங்க ஒரு லோ ஃப்ளேமில். அதோட ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வீட்டில் தோசைக்கல் இருக்கும்ல, யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருக்கும் இல்லையா, அதுக்கு நடுவால் இதை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் போடணுமோ விருப்பம் இருக்கோ அப்போ இப்போ போட்டுடலாம். இது மாதிரி நான் வந்து பாதாம் பருப்பு வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன கேஷ்யூவாக இருந்தாலும் சரி, பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கிறலாம். இப்போ இதை நல்லா மூடி போட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஸ்பாஞ்ச் மாதிரி கேக்கு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டூத்பிக்கை வச்சு நல்லா இன்செர்ட் பண்ணி பார்த்தோம்னா கேக் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறிட்ட பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக அது சைட்லலாம் ஓரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அப்படின்னாலும் ஒரு கத்தி வச்சு இது மாதிரி நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இது ஆறின பின்னாடி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வந்துடும், நல்லா அடியிலெல்லாம் ஒட்டாமல். பாருங்கள், அந்த குக்கரும் ஒன்றுமே ஸ்பாயில் ஆகாது. ஸோ தைரியமாக செய்யலாம் டேரெக்டாகவே நம்ம குக்கர் வச்சு. இப்போ இந்த பேப்பரெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன விருப்பமோ அப்படி விருப்பத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய கேக் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான கோதுமை மாவு கேக்கு, அதுவும் முட்டை போடாமல் நம்ம வீட்டில் வந்து ட்ரேலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு குக்கரை வச்சு செஞ்சாச்சு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லாட்டிக்கு வந்து பிரேக்குக்கு வந்து இது வச்சும் கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.